ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். மேகாலயா அப்படின்னாலே மேகங்களோட உறைவிடம் தான் அர்த்தம். சிரபுஞ்சி ஷில்லாங்லேருந்து ஐம்பத்தாறு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. ஒரு அழகான கிராமம். இங்கே வந்து நிறைய ஃபால்ஸ் இருக்குது, நீர்வீழ்ச்சி, வாழும் வேர்ப்பாலங்கள், சுண்ணாம்பு கற்களால் ஆன குகைகள்னு நிறைய இருக்குது. நம்ம ஃபஸ்ட்டு இப்போ அந்த வேர்ப்பாலத்தை பற்றி பார்க்க போகிறோம். மரங்களோட வேர்ப்பாலங்கள் இது வந்து யுனெஸ்கோவோட உலக பாரம்பரிய தள பட்டியலில் சேர்க்கப்பட்டுள்ளது. மேகாலயாவின் தென்கிழக்கு ப தென் பகுதியில் உயிருள்ள மரங்களின் வேரை கொண்டு படிப்படியாக இயற்கையான முறையில் அமைக்கப்பட்ட பாலம் இது. இங்கு ரப்பர் மரங்களின் மேல் பக்கமாக மேல் பக்கமாக இருக்கிற காற்று வேர்களை கையால் வேண்டிய அளவுக்கு வளைச்சு முறுக்கி இணைத்து உருவாக்குறாங்க. பாலம் அமைக்க வேண்டிய பகுதியில் வளைந்து கொடுக்கும் மர வேர்களை முறுக்கி முறுக்கி ஆற்றின் மறுபுறம் நோக்கி செலுத்துகிறார்கள். வேர்கள் மறுகரையை அடைந்து மண்ணை தொட்டு அங்கும் வேர் பரவுகிறது. இவ்வாறு ஆறுகளின் குறுக்காக வைக்கப்பட்டு வேர்களை குச்சி, கற்கள் ஆகியவற்றோட உதவியோட சீர்படுத்தி நீரோடைகளுக்கிடையே பாலம் அமைக்கிறாங்க. இதனை அமைக்கிறதுக்கு ஒரு பதினைந்து வருஷமாவது ஆறுது. நன்கு வளர்ந்த வேர்ப்பாலங்கள் ரொம்ப உறுதி வாய்ந்தவையாக உள்ளன. மரங்களின் வேர்களை கொண்டு அமைக்கப்பட்ட பாலங்கள் இது வாழும் வேர்ப்பாலங்கள் என்று அழைக்கப்படுகிறது. மனிதனால் உருவாக்கப்பட்ட இயற்கை அதிசயங்களில் ஒன்று. காசி பழங்குடியினால் வடகிழக்கு பிராந்தியத்தில் உள்ள பண்டைய ரப்பர் மரங்களின் வேர்களை பயன்படுத்தி இவ்வாறு உருவாக்குறாங்க. நூற்றுக்கணக்கான ஆண்டுகளாக மரங்களின் வேர்களை பெரிய பாலங்களாக வளர்ப்பதற்கான நுட்பங்களை மக்கள் ஆழமாக உருவாக்கியுள்ளார்கள். இதனை செயல்படுத்த பத்துலேருந்து பதினைந்து ஆண்டுகள் ஆகிறதாம். பாலங்கள் பொதுவாக நூற்றுக்கணக்கான ஆண்டுகள் நீடிக்கும்னு சொல்கிறாங்க. மிகவும் பழமையானதாகவும் இன்னும் பயன்பாட்டிலும் இருக்குது இந்த அழகிய பாலங்கள். இங்கே வந்து அன்னாசி பழங்கள்லாம் ரொம்ப பிரபலம். பார்த்தீங்களா, அது ஷேப் கூட ரொம்ப நல்லா இருந்தது. டேஸ்ட்டும் ரொம்ப அந்த ஜூஸியாக இருந்தது, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருந்தது. இந்த வேர்ப்பாலங்களில் வந்து நடக்கிறதே நமக்கு ஒரு கொம்பும் கொடுக்குறாங்க. இல்லாட்டி நடக்க முடியாது. கொஞ்சம் ஸ்டீப்பாக கரடு முரடான கல்லோடு இருக்குது பார்த்தீங்களா, ஏறத்தே கஷ்டமாக இருக்குது. அதனால் கல்லை வச்சுன்னு தான், கை தடியை வச்சுன்னு தான் ஏறுறோம். புதிய அனுபவமாக இருந்தது. இங்கே எல்லாருமே புகைப்படங்கள்லாம் எடுத்துட்டோம். வித்தியாசமான மரங்களோட வேர்களை கொண்டு பாலங்கள் அமைத்தது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. கொஞ்சம் வயசானவங்களால நிச்சயம் முடியல. கையில் கொம்பு இருந்தால் கூட ரொம்ப ஊனின்னு எழுந்து போகிறது ரொம்ப கஷ்டமாக தான் இருந்தது. நாங்கள் இதில் என்ன பண்ணோன்னா, ஃப்ரூட்ஸ் எல்லோரும் சாப்பிட்டுட்டு வேகமாக கிளம்பிட்டாங்க. நாங்கள் நிதானமாக ஃபோட்டோலாம் எடுத்துன்னு வீடியோ எடுத்துட்டு அந்த பாலத்தெல்லாம் பார்த்துட்டு ஏறி வரும்போது ஒரு அன்னாசி பழம் கட் பண்ணி விற்கிற கடையை பார்த்துட்டு அதில் போய் நின்றுட்டோம். சூப்பராக இருந்தது, வாங்கி சாப்பிட்டோம். வாங்கி சாப்பிட்டுட்டு திரும்பி பார்த்தா நம்மளோட வந்த ஆட்கள் ஒருத்தர் கூட காணோம். டூரில் போயிருந்தோம் இல்லையா. சரி நம்மளே நடக்கலான்னு போகிறோம் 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 வந்துட்டே இருக்குது. அமைதியான இடமா இருக்குது. லைட்டாக பயம் வந்துடுது, என்னடா நம்ம வழி தவறி போகிறோம் போலுக்கு காட்டில் அப்படின்னு. அப்புறம் இவர் சொன்னார், நீ கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு, நான் மேலே போய் பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு மேலே ஏறி போய் பார்த்தா அங்கேருந்து தள்ளி வேன்லாம் நிற்கிற இடம் தெரிஞ்சுது. ஸோ நம்ம வந்த ரூட்டு தப்பு அப்படின்னு சொல்லிட்டு இறங்கி அப்படி தேடின்னு வேகமாக வந்துட்டோம் கீழே. வந்துட்டு பார்த்தா அங்கே எல்லோரும் டீலாம் குடிச்சிட்டு வேனில் ஏறி உட்காரவே போயிட்டாங்க. எல்லோரும் கேட்டாங்க, என்ன உங்களை இன்னும் காணவே இல்லையே, போய் டீ குடிச்சிட்டு வாங்க, எல்லோரும் கிளம்பிட்டோம் அப்படின்னாங்க. இல்லை வேண்டாம், கப் சிப்புன்னு ஆகிட்டோம், நாங்கள் தொலைஞ்சதே யார்ட்டையும் சொல்லலை. ஆக்சுவலாக வழி தவறிட்டோம். இந்த ஜூஸ், அந்த ஜூஸியாக இருக்கிற பைனாப்பிள் சாப்பிட்டோன்னே ரோடெலாம் எப்படி இருக்குது பார்த்தீங்களா, அந்த பாலம்லாம் கரடு முரடான பாறையில் ஸ்டீப்பாக இருந்தது. நல்லா இருந்தது. ஆனால் இந்த பயணம் பார்க்க வேண்டிய இடம்தான் இந்த பாலம். ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருந்தது. நிறைய பேர் எல்லோரும் நின்று ஃபோட்டோஸ்லாம் எடுத்துட்டோம். சூப்பராக இருக்குது பாருங்கள். வேராலேயே எப்படி அமைச்சிருக்கு மரம் பாருங்கள், எவ்வளோ ஹைட்டு. கூட வந்த எல்லாருமே நல்லா என்ஜாய் பண்ணினோம். நிறைய ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்துட்டோம். பார்க்க ரொம்ப அழகாக இருந்தது. நிறைய பேர் பாருங்கள் எவ்வளோ அழகாக ஃபோட்டோஸு. வேறு மரத்தோட வேரில் தான் சாஞ்சின்னு இருந்தோம். ஃபஸ்ட்லாம் பயமாக இருந்தது எப்படி அது பார்த்திங்கன்னா இங்கே கீழே தான் ஆறு ஓடுறது, ரிவர். அதுக்கு மேலே இந்த பாலம் அமைச்சிருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. நேச்சுரலாக அமைக்கப்பட்டது, பார்க்க வேண்டிய இடம். அடுத்தாப்பில் பார்த்தீங்கன்னா அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நோக்கலிகை அப்படின்ற நீர்வீழ்ச்சி. காசி மலையில் அமைந்துள்ள இந்த நீர்வீழ்ச்சிக்கு இந்தியாவின் மிக உயரமான நீர்வீழ்ச்சியில் ஒன்று. இதோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூற்றி பதினைந்து thousand one hundred and fifteen அடி உயரத்தில் இருக்குது. அதாவது த்ரீ ஃபார்ட்டி மீட்டர் ஹைட்டு. அங்கேருந்து விழறது தண்ணி விழும் சத்தம் நம்மளை பிரமிக்க வைக்கும். பசுமையான பின்னணியும் கொண்டது. நீர்வீழ்ச்சி கீழே பச்சை நிறத்தில் அசாதாரணமான ஒரு குளம் இருக்குது. நிழலோட கூடிய குளம் இருக்குது. இங்கே ஸ்விம்மிங்லாம் பண்ண முடியாது, தடை செய்யப்பட்டது. தள்ளி இருந்தால் பார்க்கலாங்க. ரொம்ப ரிஸ்க்கான இடம். ஏன்னா எப்போ மழை வரும் என்ன வரும்னு தெரியாது. அதனால் அங்கே அலோவ் பண்ணுறதில்ல. மேகாலயானாலே இந்த அருவி தான் எல்லாருக்கும் ஞாபகத்துக்கு வரும். அருவியோட அழகு, பச்சை போர்வை போர்த்திய பசுமையோட அழகெல்லாம் நம்ம ரொம்ப அழகாக கண்ணை கவரும். மென்மையான வீசும் காற்று. நாங்கள் போனபோது நல்ல வெயில் அடிச்சிருந்தது, ஆனால் சில்லுன்னு குளிர்ந்த காற்றும் இருந்தது. ரொம்ப ரம்மியமாக இருந்தது அந்த இடம் பார்க்குறதுக்கு.
இந்த மேகாலயானாலே நமக்கு நினைவுக்கு வந்து இந்த பிரமிக்க வைக்கும் நீர்வீழ்ச்சி தான். அதே மாதிரி வாழும் வேர்ப்பாலங்கள், அழகிய பள்ளத்தாக்குகள், க சுண்ணாம்பு கற்களாலான குகைகள் இதெல்லாம் தான். சிரபுஞ்சியில் அமைந்துள்ள இந்த அழகான நீர்வீழ்ச்சிக்கு பின்னால் ஒரு சோக கதை இருக்குது. பழங்குடி இனத்தைச் சேர்ந்த லிக்காய் அப்படின்ற பெண் தன்னோட கணவன் இருந்ததும் மகளோட தான் இருந்து வந்தா. அவளுக்கு மறுமணம் ஆன உடனே புதிய கணவன் வந்து அவளுடைய மகளையே, ஏன்னா அவள்கிட்ட ரொம்ப அஃபெக்ஷன் வச்சுருக்கா ஒய்ஃபுன்றதுக்காக, அவளையே சமைச்சு உணவாக பரிமாறி கொடுத்துட்றான் அவளுக்கு. இதனால் கோவம் வந்து கொதிச்சு எழுந்து அந்த பழங்குடி பெண் வந்து வெறித்தனமாக ஓடி இந்த நீர்வீழ்ச்சியில் குதித்து இறந்துட்டா. இவ்வளோ அழகான நீர்வீழ்ச்சிக்கு பின்னாடி ஒரு சோகமான கதை நம் மனதை வருத்தத்தில் ஆழ்த்துறது. செங்குத்தான பாறைகளும் பசுமையான பள்ளத்தாக்குகளும் அடர்ந்த காடும் அழகான நீர்வீழ்ச்சியும் நம்மை கவர்கிறது. இங்கு பழங்குடியின மக்கள் உள்ளூர் கைவினைப் பொருட்கள்லாம் விற்கிறாங்க. அதையும் எல்லோரும் வாங்கிட்டோம். பாருங்கள், ஃபால்ஸ் எவ்வளோ ஹைட்லேருந்து கொட்டுறது பாருங்கள். நோ கலிகான் அவளோட பேரையே வச்சுட்டாங்க அதுக்கு. அந்த ஃபால்ஸ் வந்து எவ்வளோ ஹைட்லேருந்து கீழே ஒரு குளத்துல விழுறது. இந்த குளம் நல்லா பாருங்கள், ப்ளூ கலரில் இருக்குது பார்த்தீங்களா? சுற்றி க்ரீனு ஒயிட்டு ப்ளூன்னு சூப்பராக இருக்குது. ஆனால் இந்த குளத்தில் யாரையும் குளிக்கலாம் அனுமதிக்கிறது இல்லை. ஃபா
உங்கள் எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you for வாட்சிங் this video. பிடிச்சிருந்துன்னா லைக்கு கமெண்ட்லாம் மறக்காமல் போடுங்க. Thank you.